அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அல்லுஹா, இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க.
இந்த அத்தியாயத்தின் முதல் சொல்லான அல்லுஹா இதன் பெயராக சூட்டப்பட்டுள்ளது. கருத்துக்களும் விவாதங்களும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதே இந்த அத்தியாயத்தின் மைய கருத்தாகும். இதன் நோக்கம் தொடர்ந்து வஹி இறங்குவது நின்றுவிட்ட காரணத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட மனக்கலக்கத்தை களைவதாகும். அனைத்திற்கும் முதலாக ஒளிமிக்க பகலின் மீதும் இரவின் அமைதியின் மீதும் ஆணையிட்டு, உம் இறைவன் உம்மை கைவிடவில்லை, அவன் உங்கள் மீது அதிருப்தி கொள்ளவும் இல்லை என்று கூறி ஆறுதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பின் இஸ்லாமிய அழைப்பின் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் கடுமையான நிலைமைகள் சில நாட் சில நாளுக்குரிய பிரச்சனைகளாகும். உங் உங்களுக்காக பின்னால் வரும் ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு முந்தைய காலகட்டத்தை விட சிறந்ததாக விளங்கி கொண்டே போகும். சிறிது காலம் கூட தேவையில்லை. வெகு விரைவிலேயே இறைவன் உங்கள் மீது தன் கொடைகளையும் கருணை மழையையும் பொழிவான். அவற்றால் உங்கள் மனம் குளிர்ந்துவிடும் என்று
நற்செய்தியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குர்ஆனின் தெளிவான முன்னறிவிப்புகளில் ஒன்றாகும். இது பின்னர் சொல்லும் சொல் எழுத்துக்கு எழுத்து நிறைவேறுகிறது. இதற்கு பிறகு இறைவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூறுகிறான், நாம் உம்மை கைவிட்டு விட்டோம், நாம் உம் மீது அதிருப்தி கொண்டு விட்டோம் என்ற கலக்கம் உனக்கு எப்படி ஏற்பட்டது? நாமோ நீ பிறந்த நாளிலிருந்தே உம் மீது தொடர்ந்து அருள் புரிந்து கொண்டே வருகிறோம். நீர் அனாதையாக பிறந்தீர். நாம் உம் வளர்ப்பு, பராமரிப்பு ஆகியவற்றிற்காக சிறந்த ஏற்பாட்டை செய்தோம். நீ வழி அறியாதவராயிருந்தீர், நாம் உமக்கு வழிகாட்டினோம். நீ வறுமை வாய்ப்பட்டவராயிருந்தீர், நாம் உம்மை செல்வராக்கினோம். இவை அனைத்தும் ஆரம்பத்திலிருந்தே நீ எமது விருப்பத்திற்குரியவர்.
உன் மீது எமது அருளும் அன்பும் தொடர்ந்து பொழியப்பட்டு வந்தன என்பதை தெளிவாக அறிவிக்கின்றான். இறுதியில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பொழிந்த போ பெருவிதத்திற்கு பகரமாக தம் படைப்புகளோடு மக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தான் வழங்கிய அருட்கொடைகளுக்கு எவ்வாறு நன்றி செலுத்திட வேண்டும் என்று இறைவன் அன்னலாருக்கு விளக்குகிறான். இந்த சூறாவுடைய பொருள்:
ஒளிமிக்க பகலின் மீது சத்தியமாக, மேலும் இரவின் மீது சத்தியமாக, அது அமைதியாக வந்தடையும் போது. நபியே, உம் இறைவன் உம்மை ஒருபோதும் கைவிடவில்லை, கோபம் கொள்ளவும் இல்லை. மேலும் திண்ணமாக பிந்தைய காலகட்டமும் முந்தைய காலகட்டத்தை விட உமக்கு மிகவும் சிறந்ததாயிருக்கும். மேலும் விரைவில் உம் இறைவன் நீ திருப்தி அடைந்துவிடும் அளவு உமக்கு வழங்குவான். அவன் உம்மை அனாதையாய் காணவில்லையா? பிறகு புகலிடம் தந்தான் அல்லவா? மேலும் அவன் உம்மை வழி அறியாதவராய் கண்டான், பிறகு நேர்வழி காண்பித்தான். மேலும் அவன் உம்மை ஏழையாய் கண்டான், பிறகு செல்வராய் ஆக்கினான். ஆகவே நீ அனாதைகளுடன் கடுமையாய் நடந்து கொள்ளாதீர், யாசகம் கேட்பவரை விரட்டாதீர். மேலும் உன் இறைவனின் அருட்கொடையை பற்றி எடுத்துரைப்பீர்.